Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். மீன்கள் அப்படின்னாலே உடலுக்கு நன்மை தரக்கூடிய ஒன்று தான். மூட்டு வலியை குணப்படுத்துகிற தன்மை ஒரு சில மீன்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதில் ஒன்று தான் முரல் மீன். இந்த வீடியோவில் முரல் மீன் மூட்டு வலியை எப்படி அசால்ட்டாக விரட்டி அடிக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூட்டு வலி, மூட்டு வீக்கத்துக்கு டாக்டரை பார்த்து சிகிச்சை பெறணும் அப்படிங்கிறது கட்டாயமான ஒரு விஷயம்தான். அதே சமயத்தில் சாப்பாட்லேயும் கவனம் செலுத்தணும். ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் மிகுந்த மீன்கள், பாதாம் பருப்பு, சோயா பீன்ஸ், காலிஃப்ளவர், அடர் பச்சை நிறத்தில் இருக்கும்ல அந்த காய்கறிகள், இதை எல்லாத்தையுமே நம்ம தவறாமல் சாப்பிடணும். மூட்டு வலி பாதிப்புள்ளவர்களுக்கு உடலுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அத்தியாவசிய தேவையாக இருக்கும். பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகள் இந்த சத்துக்கள் நிறைய இருக்கும். முரல் மீன்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மற்ற மீன்கள்லேருந்து பல வகைகளில் வித்தியாசப்பட்டது. இந்த மீனை பார்க்கறதுக்கு பாம்பு போலவே இருக்கும். சில சமயம் கடல் குதிரை மாதிரி கூட இருக்கும். மற்ற மீன்களுக்கு இருக்கிறது போல தாடையும் பற்களும் இந்த மீனுக்கு இருக்காது. குறுகிய நீண்ட தாடை, கூரான பற்கள், கத்தி போன்ற மூக்கு இருக்கும். மனித உடலையே துளைத்து விடுற அளவுக்கு கூர்மையானது. அதனால தான் இதை ஊசி மீன், அதாவது நீடில் fish அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தோற்றத்தை போலவே பலன்கள்லையும் மற்ற மீன்கள்லிருந்து வித்தியாசப்படுது இந்த முரல் மீன். உயர் இரத்த அழுத்தம், மனசோர்வு, பதட்டம், இரத்த சோகை உள்ளவங்களுக்கு இந்த மீன் ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். மூட்டு வலிகளுக்கு நிவாரணம் தர்றது இந்த மீனோட கூடுதல் ஸ்பெஷல் அப்படின்னு கூட சொல்லலாம். முரல் மீன் சாப்பிட்றவங்களுக்கு கீழ்வாத பிரச்சனைகள் வர்றதில்ல. டிமென்சியாவை, அதாவது நினைவாற்றல் இழப்புகளை தடுக்க உதவும் தன்மை இந்த முரல் மீனுக்கு இருக்கு. கர்ப்பிணிகளுக்கு பரிந்துரைக்கப்படுற மீன்களில் இந்த முரல் மீனும் ஒன்று. அதாவது குறை பிரசவம் ஏற்படுள்ள அந்த அபாயத்தை முரல் மீன் குறைக்குது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், விட்டமின் டி நிறைந்த காணாங்கெழுத்தி மீன், மத்தி மீன் கூட அடிக்கடி சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா மூட்டு வலி, முழங்கால் வலிகள்லாம் சரியாகும். இந்த வீடியோவில் முரல் மீன் மூட்டு வலியை எப்படி ஓட ஓட அசால்ட்டாக விரட்டி அடிக்குது அப்படின்னும், கர்ப்பிணிகளுக்கும் முரல் மீன் எப்படி பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.